இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களே, என்னுடன் மரம் நடு விழாவில் பங்கு கொள்ள வந்திருந்த வருகை தந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பயிற்றுனர் திரு பாலகிருஷ்ணன் சார் அவர்களே, இந்த பள்ளியில் பணியாற்றக்கூடிய திரு கார்த்திக் சார், அருள்தாஸ் சார் அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் அதே மாதிரி மாணவ செல்வங்களாகிய உங்களுக்கும் என்னுடைய பணிவான காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக சிறப்பு. அதாவது நான் என்ன சொல்கிறது, நிறைய நீங்கள் பாடல்கள் மூலமாகவும் ட்ராமா, அப்புறம் உங்களுடைய ஸ்பீச்சு, இந்த நிறைய க நிகழ்ச்சிகள் மூலமாக மரம் நடுத்து நடுதலினுடைய மிக இம்பார்ட்டன்ஸ், அதனுடைய முக்கியத்துவத்தை வந்து நீங்கள் அருமையாக எடுத்து சொன்னீங்க. உண்மையிலேயே மிக பாராட்டுதலுக்குரியது. ஏற்கனவே இந்த பள்ளிக்கூடத்துக்கு நான் வந்திருக்கிறேன், விசிட்டு வந்திருக்கிறேன். அப்போ வேறு ஒரு தலைமை ஆசிரியை இருந்தாங்க. அவங்க இப்போ வேறு ட்ரான்ஸ்ஃபர் போய்க்கிறாங்க. அப்போ வந்ததுக்கும் இப்போ வந்ததுக்கும் வித்தியாசம் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுடைய அந்த தியாகமும் எனக்கு தெரியும். இங்கே இருக்கிறவங்க எப்படி பள்ளியினுடைய முன்னேற்றத்திற்கு இருக்கிறாங்க, உழைக்கிறாங்க அப்படிங்கிறதும் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அதில் முக்கியமாக அந்த தலைமை ஆசிரியருடைய தலைமை பண்பு போற்றுதலுக்குரியது. அது ஏற்கனவே நான் இதே ஒன்றியத்தில் நம்ம புதுப்பட்டி பஞ்சாயத்து யூனியன் மிடில் ஸ்கூலில் சார் வந்து தலைமை ஆசிரியர் இருக்கும்போது நான் அந்த பள்ளிக்கூடத்துக்கு நான் போயிருக்கிறேன். மாடல் ஸ்கூல், நம்ம ஒன்றியத்தில் முன்மாதிரி பள்ளி அப்படின்னா எந்த ஸ்கூலில் சொல்லுவாங்கன்னா, யார் அதிகாரி வந்தாலும் சரி, பெரிய அதிகாரிகள் வரும்போது ஒரு பள்ளிக்கூடத்துக்கு நம்ம கூட்டி போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் அதை சாருடைய பள்ளிக்கூடத்துக்கு தான் சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு சிறப்பாக அந்த பள்ளிக்கூடத்தை வச்சுருப்பார். உள்ளே போனாலே அந்த பள்ளிக்கூடத்தினுடைய அந்த தோற்றம், அதனுடைய, நீங்கள் போய்க்கிறீங்களான்னு தெரியல ஆசிரியர் பெருமக்கள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இப்போ நான் பார்த்தேன், நான் உங்கள் ஐடி கார்டில் அதில் இருக்குது என்னென்னா இந்த மினிஸ்டர் அந்த மினிஸ்டர்னு, ஹெல்த் மினிஸ்டர். உங்கள் இதில் என்ன இருக்குது? நீங்கள் என்ன மினிஸ்டர்? நீங்கள் கவர்னர். அடேப்பா, நீங்கள் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர், ஹெல்த் மினிஸ்டர், இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் தனித்தனியாக பிரித்து எல்லாத்துக்குமே மினிஸ்டர் அப்படிங்கிற அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த அதை கொடுக்கற கொடுத்துறது. நீங்கள் இந்த பகுதியை பார்க்கணும், நீங்கள் இதை செய்யணும், நீங்கள் இதை செய்யணும் அப்படிங்கிறது அந்த ஸ்கூலில் நான் பார்த்தது சார்கிட்ட. அது வந்து இங்கேயும் வந்து ரெஃப்ளெக்ட் ஆகிட்டு இருக்கு. இங்கேயும் வந்து நான் மாணவர்களை பார்க்கும்போது அந்த பணி ப பகிர்வு, அந்த ஒர்க்கு அலாட்மெண்ட், இப்போ ஹெல்த்துன்னா ஹெல்த் ரிலேட்டடான இஷ்யூஸ் ஏதாவது வந்ததுன்னா அவங்க தான் பொறுப்பு. அதே மாதிரி ஒன்று ஒன்றுக்குமே வந்து அந்த மினிஸ்டர்னு சொல்லி பேட்ஜில் கொடுத்துக்கிறாங்க. அதை பார்க்கும்போது உண்மையிலே மிக்க சந்தோஷம்.
உங்களுடைய படைப்புகளை இப்போ பார்த்து நான் வியந்துட்டேன். உண்மையிலே உங்களுடைய படைப்புகள் நீங்கள் செஞ்சீங்க இல்லையா, நீங்கள் பாடல் பாடினதும், நீங்கள் க படை வைக்கப்பட்ட அந்த நாடகம், அடுத்து அந்த ரீட் பண்ணார் இல்லையா, இல்லை அரிசினுடைய ரகம், தாவரங்களுடைய இது, இதெல்லாம் கேட்கும்போது அவங்க பாடின அந்த பாடல், சாருடைய அந்த விளக்கங்கள், இதெல்லாமே மிக சிறப்பு. எதையுமே நம்ம என்னால் எதை சொல்கிறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு உங்களுடைய படைப்புகள் இருக்குது. அதுக்கு காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் தான், தலைமை ஆசிரியர் தான். ஸோ உங்களை அந்த அளவுக்கு பண்படுத்தி உங்களை கொண்டு வர்றாங்க. ம் அவங்களுக்கு தான் நான் முதல்ல முதற்கண் என்னுடைய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். பாராட்டுதலையும் நன்றிகளையும் தலை தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் நான் மனப்பூர்வமாக நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய முன்னேற்றம் என்பது ஆசிரியர் கையில் தான் இருக்குது. தலைமை ஆசிரியர், தலைமை பண்பு ஏற்றிருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் கையில் இருக்குது. ஏற்கனவே பார்த்து அந்த மரங்களை நட்டுருக்குறாங்க நிறைய இடத்துல. இது நான் அப்போ வரும்போது இல்லை, பட் இப்போ வரும்போது நிறைய புது ந மரக்கன்றுகள் நடப்பட்டுருக்கு. சரி, இது என்னுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன இன்றைக்கி? அதுதான் அந்த ஃபங்க்ஷனு, அதை நீங்கள் சொல்லிட்டீங்க. இருந்தாலும் நான் வந்ததுக்கு நான் ஏதாவது ரெண்டு வார்த்தை பேசணும்ல. ம் அதனால் நானும் எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். மரங்கள் நமக்கு என்னென்ன நன்மை செய்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா நிறைய ஆன்சர் வரும் இல்லைங்களா? நீங்களே எல்லாம் உங்கள் ப்ரோக்ராம்லேயே நீங்கள் சொல்லிட்டீங்க. மரம் நடந்தா மாட்டா நல்ல நல்ல தரும். இப்போ பாருங்க, நம்ம நல்ல காற்றை சுவாசிக்கிறோம் இல்லைங்களா? நம்ம சுவாசிக்கிறதுக்கு தேவையான ஆக்சிஜன் இல்லைங்களா? அந்த ஆக்சிஜன் ஏரை வந்து மரம் தான் தருது நம்மளுக்கு. அது கார்பன் டை ஆக்சைடு கேஸை அப்சார்ப் பண்ணிட்டு அது வந்து தீ தீமையான ஒரு வாயு, அதை எடுத்துக்கிட்டு மரம் நம்மளுக்கு என்ன செய்யுது? ஆக்சிஜனை நம்மளுக்கு சப்ளை பண்ணுது. மரம் உள்ள இடத்துல வந்து ஏன் அதை தேடி ஓடுறாங்க எல்லாம்? மரங்கள் அதிகமாக உள்ள இடத்துல தேடி ஜனங்க ஓடுறாங்க. ஏன் அப்படின்னா நல்ல காற்று சுவாசிக்கணும். இப்போ சிட்டியில் அது கிடைக்காது. சிட்டி லைஃப்பில் பார்த்தீங்கன்னா, சிட்டியில் திண்டுக்கல் சிட்டியில் போய் நின்று பாருங்களேன், வெயில் கொளுத்தி எடுக்கும். இந்த இடத்துல அது தெரியுதா? எப்படின்னா அருமையான நிழல் இல்லைங்களா? மர நிழல். இது யாரோ ஒருத்தர் வச்சுட்டு போயிருப்பாங்க, இந்த ஸ்கூலில் படித்தவங்க அல்லது இங்கே இருந்த ஆசிரியர் பெருமக்கள் யாராவது ஒருத்தர் இந்த மரங்கள்லாம் வச்சுருப்பாங்க. இந்த மரங்கள் வச்சதன் அடிப்படையில் பாருங்களேன், எல்லாமே புளிய மரம், புங்க மரம், நல்ல நிழலை தரக்கூடிய மரங்களை நிறைய நட்டுருக்குறாங்க. புங்க மரம் வந்து கீழே உட்காந்துருன்னு உங்கள் வாட்டுக்கு அப்படியே உட்காந்திங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு தூக்கம் வரும். அருமையான நிழலை தரக்கூடிய மரங்கள். வேப்ப மரம் நல்லா அதனுடைய காற்றை சுவாசிச்சாலே நம்மளுக்கு நோய் நொடி இல்லாத போயிடும். நீங்கள் இந்த பாட்டுலேயும் கூட பாடினீங்க, வேப்ப மரம் வேப்ப மரத்தினுடைய நிழல் நல்லது. மரம் வந்து நம்மளுக்கு நல்ல தருது. தாவரங்கள், மரங்கள் எல்லாமே நமக்கு நன்மை செய்யுது. நம்ம தான் நம்மளுடைய சூழ்நிலையின் காரணமாக ஒரு சில நேரத்தில் அதை என்ன செய்கிறோம், வெட்டி நம்ம வித்துடுறோம். அது அதுவும் நீங்கள் நாடகத்தில் போட்டீங்க இல்லையா, சூழ்நிலை காரணமாக அதை செய்கிற மாதிரி. மரம் இல்லைன்னா என்ன நடக்கும்? குளோபல் வார்மிங்கிற வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணீங்க. அந்த குளோபல் வார்மிங், குளோபல் வார்மிங்னா என்னது? பூமி வெப்பமடைதல். பூமி வெப்பமடைகிறது. மரம் இல்லாத இடத்துல நம்ம போய் நின்று பாருங்களேன், வெயில், அதனுடைய வெயிலினுடைய தாக்கம், வெப்பத்தினுடைய அளவு அதிகமாக இருக்கும். அந்த இடத்த விட்டு எப்படா நம்ம கடந்து போகிறதுன்ற மாதிரி நம்மளுக்கு எண்ணங்கள் வந்துடும். அப்போ இந்த வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன? மரம் இல்லாத ஒரு நிலை. அப்போ மரங்கள் வந்து நம்ம நடும்போது அந்த இடமே வந்து எப்படி இருக்கும்? நல்ல அருமையான ஒரு இடமா இருக்கும். இப்போ நீங்கள் மரம் நடுறீங்க, இந்த மரங்கள்லாம் நான் கொஞ்சம் காலத்தில் நீங்களாம் பெரிய பெரிய படி படித்து அடுத்து காலேஜ் அந்த மாதிரிலாம் போய் நீங்கள் பெரிய என்னைய மாதிரி வளர்ந்த பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நட்டுருக்கிற ஒவ்வொரு மரமும் இது மாதிரி நின்றுருக்கும். இந்த ஒரு மரத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மரம் உங்கள் பேரை சொல்லும். நான் ஒரு ஸ்கூலில், நான் கவர்மெண்ட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஸ்கூலில் வேலை பார்த்தேன், சென்ட் ஜோசப் ஹையர் செகண்டரி ஸ்கூல்னு, அங்கே கோவளம், காஞ்சிபுரம் மாவட்டத்தில். அப்போ பர்த்டே எப்படின்னா, நான் இங்கே பிஜி அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணேன். பர்த்டே அப்படின்னா ஒரு குழந்தைக்கு பர்த்டே அப்படின்னா அந்த குழந்தை எதோட வரணும்னு சொல்லிட்டாரு ஹெச்எம், மரக்கன்றோட வரணும் அப்படின்னு சொல்லுவார். இப்போ எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது, அங்கே நான் வேலை பார்த்ததுனுடைய மைண்ட் அங்கே போயிடுச்சு. பர்த்டே அப்படின்னாலே மரக்கன்று ஒன்று கொண்டு வரணும்னு சொல்லிடுவார், அசம்பிளியில் சொல்லுவார். பர்த்டேக்கு வரக்கூடிய பொண்ணு வந்து நீட்டாக அந்த அன்றைக்கி கலர் ட்ரெஸ்ஸில் தான் வருவாங்க. சாக்லேட் வச்சுருப்பாங்க ஒரு கையில், இன்னொரு கையில் மரக்கன்று, இந்த மாதிரி மரக்கன்று அருமையாக கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து அது அவங்க தலைமையிலேயே ஒரு நல்ல இடம் பார்த்து என்ன செய்வாங்க, நட்டு அதை பராம நீ உன்னுடைய மரம் நீ போகிற வரைக்கும் அந்த மரத்தை நீ என்ன செய்யணும், தண்ணி ஊற்றி பராமரித்து பாதுகாப்பு பண்ணுறது உன்னுடைய வேலைன்னு ஹெச்எம் சொல்லிடுவார். அதே மாதிரி அந்த பொண்ணு வந்து என்ன செய்யும், ஈவினிங் டயத்துல எல்லாம் கரெக்டாக தண்ணி கொண்டு போய் ஊற்றி தன்னுடைய மரம் அப்படின்னு சொல்லி அதை பாதுகாக்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்கூலில் நான் வேலை பார்த்த அதை இதை மைண்டில் வந்ததை உங்ககிட்ட நான் சொல்கிறேன். இப்போ அந்த மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ஜைஜாண்டிக்காக நிற்குது. ம் ஒரு டைம் போயிருந்தேன் அந்த ஸ்கூலுக்கு, நான் போயிருந்தேன், ஒரு வாய்ப்பு கிடச்சிது. நான் பள்ளி பள்ளிக்கூடத்தில் வேலை பார்க்கும்போது க இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்குறக்கா நான் போயிருந்தேன். இப்போ அந்த மரங்கள்லாம் பெரிய மரங்களாக இருக்குது. சரி, அதே மாதிரி நீங்கள் நடக்கூடிய இங்கே நடக்கக்கூடிய மரங்கள் ஒன்றொன்றுமே உங்களுடைய பெயரை சொல்லும். மரங்கள் வந்து நம்மளுக்கு நல்லது ப செய்யுது இல்லைங்களா? ம் ஸோ ஆரோக்கியமாக நம்ம வாழணும் அப்படின்னா நம்ம வீட்லேயும் என்ன செய்யணும்? மரம் வளர்க்கணும். வீட்டிற்கு ஒரு மரம் வளர்ப்போம் அப்படின்லாம் வாசகம் இருக்கும் இல்லையா? வீட்டிற்கு ஒரு மரம் வளர்ப்போம், மரங்கள் நமக்கு நன்மை செய்யுது. இது மாதிரி நல்ல ம- மருத்துவத்தன்மையுள்ள மரங்களை வளர்க்கலாம். இந்த இந்த புங்க மரம்லாம் ரொம்ப அருமையான ஒரு நிழலை தரும். அந்த மாதிரி மரங்களை நம்ம வளர்க்கலாம். ஸோ நம்ம வீட்டில் எப்படி இடம் ஸ்பேஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி மரங்களை நட்டு நம்ம பா பாதுகாக்கலாம். அது நம்மளுக்கு நன்மை, நல்ல காற்றை, ஃப்ரெஷ் ஏர், ஆக்சிஜன் நிறைந்த ஏரை நம்மளுக்கு தரும். அதை நம்ம சுவாசிக்கும் போது எந்த நோய் நொடி இல்லாமல் நம்ம நல்லா ஆரோக்கியமாக நம்ம வாழ முடியும். சரிங்களா? ஸோ அதனால் அருமையான ஒரு பள்ளிக்கூடம், அருமையான மாணவ பெரு செல்வங்கள், உங்களையெல்லாம் நாங்கள் பா நான் பார்த்ததில் உங்களுக்கு ம- எல்லாத்துக்குமே நன்றியும், ஆஹ் ஆஹ் தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் நான் நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் இப்போ மரம் நடுறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் வேப்ப மரம் இருக்குது, அதுக்கடுத்து புங்க மரம் இருக்குது. மெயினாக அதுதான் அதிகமாக இருக்குது. இது ரெண்டுமே நல்ல மரங்கள், ஆஹ் வேப்ப மரம், புங்க மரம். நல்ல அருமையான மரக்கன்றுகளை வாங்கிட்டு வந்துக்கிறாங்க. சார் வாங்கிட்டு வந்திருக்காரு. இது உண்மையிலேயே இந்த உங்களுடைய பள்ளியினுடைய அந்த சுற்றுப்புறத்தை வந்து அருமையாக ஒரு காலத்தில் வந்து நல்லா எழுந்து நின்று அந்த காலத்தில் வரக்கூடிய மாணவர்கள், உங்களை மாதிரி மாணவர்கள் வந்து படிப்பாங்க இல்லையா? நீங்களாம் படிச்சுட்டு போன பிறகு வந்தவர் அவங்களுக்கு நல்ல நிழலை தரும். ஸோ நீங்கள் ஒரு அஹ், மா முன்னாள் மாணவர்ன்ற மாதிரி வருவீங்க. அப்போ வந்து இந்த பள்ளிக்கூடத்துக்கு நீங்கள் வந்து உள்ளே பா வரும்போது உங்களுடைய பெயரை இதை சொல்லலாம். சரிங்களா? அதனால் மரம் வளர்க்குறது நல்லது. அதனால தான் இது வந்து இது இது இந்த ப்ரோக்ராம் வந்து என்சிஆர்டி தான் அது ச- ச- நம்மளுக்கு சொல்லி கொடுக்கும். என்சிஆர்டினா நியூ டெல்லியில் இருக்குது. அவங்க வந்து பணம் அவங்க தான் நே நேரடியாக அனுப்பிச்சுக்கிறாங்க. நம்ம எஸ்சிஇஆர்டி அவங்களாம் கிடையாது, டிஜி நம்மளுக்கு டிஎஸ்சி அவங்களாம் கிடையாது. இது நேரம் அந்த பணம் ஃபுல்லாமே தமிழ்நாடு ஃபுல்லாமே ஆல் ஸ்டேட், இந்த ஸ்டேட் மட்டும் கிடையாது, ஆல் ஸ்டேட்டுக்கும் இந்த ட்ரீ பிளான்டேஷன் அப்படிங்கிற water conservation, tree plantation and water கன்சர்வேஷனுங்கிற டாப்பிக்கில் நம்மளுக்கு வந்து பணத்தை அனுப்பிச்சுக்கிறாங்க. நீரை பாதுகாத்தல், அதுக்கடுத்து மரம் நடுதல், இந்த கான்செப்டில் நம்மளுக்கு வந்து தபால் அனுப்பிச்சு இதை ஒவ்வொரு யூனியனுக்கும் குறைந்தது மூன்று பள்ளிகளை தேர்ந்தெடுத்து அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சர்க்குலர் வந்தது, ப்ரொசீடிங்ஸ் வந்துச்சு. அதன் அடிப்படையில் நம்ம ஒன்றியத்துலேயும் ஒரு மூணு பள்ளிகளை தேர்ந்தெடுத்து அந்த மூன்று பள்ளிகளை இந்த மரம் நடு விழா இந்த ப இதை வந்து செய்வதற்கு நம்ம செய்கிறோம். ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டு வந்து அந்த மரம் நடு விழாவை, மரம் நடுதலை வந்து ஊக்குவிக்குது. பள்ளிக்கூடங்களில் மாணவர்களுக்கு இதனுடைய முக்கியத்துவம் தெரியணும் அப்படிங்கிறது அதெல்லாம் சொன்னேன். இப்போ இவ்வளோ நேரம் கலை நிகழ்ச்சிகள் இதெல்லாம் மூலமாக நீங்கள் என்ன செஞ்சீங்க? வெயில் அப்படி இப்படி இப்படி வந்து வெயில்.